Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருத்தணி முருகன் ஆலய ஆடி கிருத்திகை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆடி கிருத்திகை வரும் ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஆடி கிருத்திகை தினத்தன்று முருகன் ஆலயங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வார்கள். கிருத்திகை நட்சத்திர நேரம் ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பமாகிறது. அதாவது திங்கட்கிழமை மதியம் இருபத்தி ஒன்பது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முடிவடையும் நேரம் பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு முடிவடைகிறது. செவ்வாய்க்கிழமை மதியம் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. திருத்தணி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் தெப்போற்சவ அட்டவணை இதோ. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பரணி உற்சவம். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை தினத்தன்று சரவண பொய்கையில் தெப்போற்சவம் நாள் ஒன்று. முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை தெப்போற்சவம் நாள் இரண்டு. முப்பத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தெப்போற்சவம் நாள் மூன்று. திருத்தணி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் லட்சக்கணக்கான பக்த கோடிகள் சுவாமி தரிசனம் செய்வார்கள் என்பதால் அன்றைய தினம், அதாவது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை உள்ளூர் விடுமுறையும் விடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.